மார்க்கத்தை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீது கட்டாய கடமை. அப்போது இப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தை நம்ம ஒவ்வொருவரும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய, கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு பெற்றோருடைய கடமையும் கூட. மறுமையில் அல்லாஹ் தாலா நிச்சயமாக கேள்வி கேட்பான். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு இதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஓதக்கூடிய, படிக்கக்கூடிய, அவங்க செய்யக்கூடிய அமலெல்லாம் ஒரு நன்மை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதுக்கு நீங்கள் காரணமாக இருந்தீங்க. அத்தார் அல்ல ஹைர் கஃபாலி. அதே போல் பெற்றோர்களாகிய நீங்களும் டயத்தை ஒதுக்கி இதனை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை நம்ம மதரசா சையத் தாவூதியா நிஸ்வான் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஆலிமா அவர்கள் மிக சிறந்த முறையிலே பல வருடங்கள் அவர்கள் பாடங்கள் எடுத்திருக்கிறார்கள். பல நூற்றுக்கணக்கான மாணவர்களை, ஆலிமாக்களை, அதாவது முபல்லிகளை, முஅல்லிமாக்களை உருவாக்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஆன்லைனில் இப்போ கிளாஸ் தொடங்கியிருக்கிறாங்க. இந்த ஆன்லைனில் தொடங்கு இந்த கிளாஸில் பெண்களுக்கு இப்போ ஆரம்பத்தில் பெண்களுக்கு தொடங்கியிருக்கிறாங்க. மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை இதுதான் டைம், 1 மணி நேரம். ஞாயிற்றுக்கிழமை லீவு, பாக்கி நாளில் கிளாஸ் நடைபெறும். இப்பொழுது இந்த கிளாஸ் ஆகப்பட்டது தொடங்க இருக்கிறது. இன்னும் 2-3 நாளில் தொடங்கிடுவாங்க. அதாவது 19ஆம் தேதி இன்னைக்கு வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. திரும்ப இந்த கோர்ஸை திங்கட்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுவரை சேர்ந்துருக்காங்க. இனி புதுசாக சேர விரும்புகிறவங்க அவங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் வர்ற திங்கட்கிழமை, அதாவது 19ஆம் தேதி அவர்களுக்கு புதிதாக கிளாஸ் எடுக்கப்படும். இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அவசியமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்காக அவங்க ஆன்லைனில் வேண்டி பல உழைப்புகள் செய்ய வேண்டியிருக்கிறது. அவர் வாங்கக்கூடிய தொகை மிகவும் சொற்ப தொகை வாங்குகிறார்கள். நீங்கள் தினமும் நாம் டீ குடிப்பதுன்னு சொன்னால் 10 ரூபா செலவு பண்ணுறோம் இல்லையா, அது மட்டும்தான். ஒரு நாளைக்கு 10 ரூபா கணக்கு பண்ணிக்கொள்ளும்.
அப்போது 300 நாளைக்கு 3000 ரூபா. 3000 மொத்தமே அந்த ஃபீஸ் அவர்கள் 3000 வைத்திருக்கிறார்கள். அட்மிஷன் ஃபீஸ் 500 ரூபா செலுத்தி நீங்கள் பாடத்தில் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். பின்பு நீங்கள் மாதம் மாதம் அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை 500 ரூபா கட்டி இந்த ஃபீஸை முழுமைப்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே இந்த முறையில் நீங்கள் ஒரே சமயத்தில் குரான் தஜ்வீதுன்னு ஓதக்கூடிய பாக்கியம், மார்க்க விஷயங்கள், பெண்கள் சம்மந்தப்பட்ட சட்டங்கள், உங்கள் தொழுகையில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், இவை அனைத்தையுமே அவர்கள் உங்களுக்கு ஒரு வருட கோர்ஸ், இது ஒரு வருட கோர்ஸ், அதற்கான சர்டிஃபிகேட் வழங்கப்படுகிறது. உள்ள அனைத்தையுமே நீங்கள் கற்றுக்கலாம். ஆசான் தேவை. ஆகவே வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவங்க நம்பரை குறித்துக் கொள்ளுங்கள். இது சம்பந்தமாக அவங்ககிட்ட நேரடியாக பேசிக்கொள்ளுங்கள். பலவிதமான ஆலிமாக்கள், அவங்க ஆலிமா கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, டெய்லி நடந்து கொண்டு இருக்கிறது. தான் அவங்களுக்கு 3லேருந்து 4 வரை இந்த டயத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. அவங்க நம்பர் என்னன்னு சொன்னால் 9 786 10 786 5 9 786 9 786 10 786 5. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அவசியம் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு பெண்ணும் மார்க்கத்தை விளங்கி அவங்க என்ன செய்யணும், அமல் செய்யணும். அது ரொம்ப முக்கியம். ஃபரீதத்தன் அலா குல்லி முஸ்லிம் வல் முஸ்லிம தலபல் இல்ம், மார்க்கத்தை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லீம் ஆண் பெண் மீது கட்டாய கடமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய அமல்களை சரியாக செய்யணும். ஏன்னா மறுமையுடைய அமல். இதில் நமக்கு செய்யக்கூடிய நமக்கு தேவையான டவுட்டுகள் யார்கிட்ட போய் கிளியர் செய்கிறது? பெண்களுக்கு அழகான முறையில் ஒரு பெண் ஆலிமா அனைத்து சந்தேகம் அவங்க என்ன செய்வாங்க, தீர்த்து வைப்பார்கள். குரானை தஜ்வீதுடன் ஓதுவதற்கு அந்த பயிற்சி, மார்க்க விஷயங்கள் எல்லாமே கிடச்சி போயிடும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வாராக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவங்க நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், பார்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.